தனக்கு சண்முகனே காப்பு என்று சொன்ன சுவாமிகள் சண்முக கவசம், பஞ்சாமிர்த வண்ணம், திருப்பா உள்ளிட்ட பல்வேறு நூல்களை இயற்றியுள்ளார். அனைத்தும் முருகனின் பெருமையை பாடுபவையே. அவற்றுள் மிகவும் இன்றியமையாதது சஸ்திரபந்தம் என்னும் செய்யுள். தொழிலில் வெற்றியும் செல்வ செழிப்பையும் அருளும் சஸ்திரபந்தம். முற்காலத்தில் இந்த உலகை காக்க இறைவன் அவதரித்து அருள் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. கலியுகத்தில் அத்தகைய இறை அவதாரங்கள் மிகவும் குறைவு. எனினும் பல்வேறு மகான்கள் அவதரித்து எளிய மக்களின் துயர் நீக்கி அருள் செய்வது இந்த கலியுகத்தில்தான். அப்படி பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்து அழகு தமிழில் பல துதிகளை பாடி மக்களுக்கு முருகக் கடவுளின் அருள் கிடைக்க வழி செய்தவர் பாம்பன் சுவாமிகள். இறை தேடுவதோடு இறையையும் தேடு என்று அறிவுறுத்திய பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானின் பெருமைகளை உலகுக்கு உணர்த்துவதையே தம் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு வாழ்ந்தவர். ராமேஸ்வரத்துக்கு அருகில் உள்ள பாம்பனில் பிறந்ததால் அவருக்கு பாம்பன் சுவாமிகள் என்ற திருநாமம் ஏற்பட்டது. குமரகுருதாச சுவாமிகள் என்ற பெயர் கொண்ட இவர் முருகப்பெருமானை பலமுறை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றவர் என்று சொல்லுகிறார்கள். தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் புலமை பெற்றிருந்த சுவாமிகள் தம் பன்னிரெண்டாம் வயது முதல் முருகன் மீது பாடல்களை இயற்றத் தொடங்கினார். சுவாமிகள் தம் வாழ்நாளில் மொத்தம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை பாடியதாக சொல்லப்படுகிறது. முருகனின் அடியவர்களுக்கு மேலும் முருகனும் வேலும் வேறல்ல, பக்தர்கள் துயர் தீர்க்க முருகனுக்கு முன்பாக ஓடி வந்து காக்கும் தன்மையுடையது வேல் என்பது அவர்களின் நம்பிக்கை. அதனால்தான் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பாடியது மட்டுமல்லாமல் அவனது ஆயுதமான வெற்றி வேலையும் போற்றி வேல் வகுப்பு, வேல் வாங்கு வகுப்பு, வேல் விருத்தம் ஆகியவற்றை பாடியுள்ளார். வண்ணச்சரபம் தண்டாயுதபாணி சுவாமிகள் வேல் அலங்காரம் என்னும் நூறு பாடல்களை பாடியிருக்கிறார். அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பின் பதினாறு அடிகளை முன்னும் பின்னும் மாற்றி மாற்றி அறுபத்தி நாலு அடிகள் வருமாறு வேல்மாறல் பிராணமாக தொகுத்து அருளியிருக்கிறார் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். அருணகிரிநாதர் அருளை செய்த வேல் வகுப்பின் பதினாறு அடிகளை முன்னும் பின்னும் மாற்றி மாற்றி அறுபத்தி நாலு அடிகள் வருமாறு வேல்மாறல் பாராயணமாக தொகுத்து அருளியிருக்கிறார் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். தமிழகமெங்கும் இருக்கும் முருகனடியார்கள் பலரும் முருகப்பெருமானுக்கு உகந்த திருநாளில் வேல்மாறல் பாராயணம் செய்து வழிபட்டு வருகிறார்கள்.
இந்த திருமரபில் உதித்தவரான பாம்பன் சுவாமிகளும் முருகப்பெருமானின் வேலை புகழ்ந்து சஸ்திரபந்தம் என்னும் காப்புச் செய்யுளை அருளியிருக்கிறார். அஸ்திரம் என்றால் இருக்கும் இடத்திலிருந்து இலக்கை நோக்கி ஏவுவது. சஸ்திரம் என்றால் எப்பொழுதும் நமக்கு கவசமாக இருந்து நம்மை பாதுகாப்பது. பாம்பன் சுவாமிகள் முருகனின் வேலை துதித்து வேலின் வடிவில் சஸ்திர கவியாக பாடியிருக்கும் பாடல் சஸ்திரபந்தம். இதை பாராயணம் செய்தால் அது நமக்கு கவசமாக இருந்து நம்மை காக்கும். நமது எதிர்மறை எண்ணங்களை அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் ஆற்றல் இந்த சஸ்திரபந்தத்துக்கு உண்டு என்கிறார்கள் அடியவர்கள். இது சித்திரக்கவி வகையை சார்ந்தது. சித்திரக்கவி என்பது எழுத்துக்களை கொண்டு வரையப்படும் சித்திரம். சஸ்திரபந்தத்தில் எழுத்துக்கள் கொண்டு முருகப்பெருமானின் வேலாயுதத்தை போல வரைந்து எழுதப்பட்ட சித்திரக்கவி இது. சஸ்திரபந்தம். வாலாவே தாந்த பா வாசம் போ கந்தன் பா மாலை பூ நே மதிரே மால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபாதன் தாவேல வா. இந்த பாடலின் பொருள், தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம் எனும் அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொன்னென திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுள் ஆனவனே, என்னகத்தே மிகுந்துள்ள பயனின்மையும் பெரிய ஆணவ ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழுமுள்ள பராமன் பரமான்மாவே வந்தருள்க, திருவடி செல்வத்தை தந்தருள்க என்பதாகும். பாடலாக பாடி அருள் பெறும் அதே வேளையில் இதை வேல் போல் வரைந்து அதை கண்டு தொழுது கொள்ளும் போது தமிழின் வடிவமாக முருகனை வணங்கும் பேரும் பக்தர்களுக்கு கிடைக்கின்றது. இதை பாராயணம் செய்வதன் மூலம் தொழிலில் சிறப்பு, செல்வச் செழிப்பு, நோய்கள் தீருதல், ஞானமடைதல் ஆகியவை விரைவில் கைகூடும் என்று சொல்கிறார்கள் அடியவர்.